Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே இயக்கத்தில் இருந்த மின்மாற்றியை கீழே தள்ளிவிட்டு அதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோ காப்பர் வயர்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவம் குறித்து மின்துறை அதிகாரிகள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள வளவம்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த பதினாறு கிலோ வாட் மின்மாற்றியை மர்ம நபர்கள் சிலர் மின் விநியோகத்தை துண்டித்துவிட்டு அதனை மின் கம்பத்தில் இருந்து கீழே தள்ளி பின்னர் அதில் இருந்த காப்பர் வயர்களை திருடிச் சென்றுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் மின்தடை ஏற்பட்ட நிலையில் இன்று காலை அதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் மின்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த மின்துறை அதிகாரிகளும் மின்மாற்றி கீழே கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து இது குறித்து ஆதனக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரில் வளவம்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த பதினாறு கிலோவாட் மின்மாற்றியை கீழே தள்ளிவிட்டு விட்டு மின்மாற்றியின் உட்பகுதியில் இருந்த காப்பர் உள்ளிட்ட ஐம்பத்தி ஆறு கிலோ வயர்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்று விட்டதாகவும் அவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து கடந்த சில மாதங்களாகவே கந்தர்வக்கோட்டை பகுதியில் இது போன்ற திருட்டுகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மின் மாற்றியையே உடைத்து அதிலிருந்து காப்பர் வயர்களை மர்ம நபர்கள் திருடி இருப்பதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தராட்டு தாலுக்கா வளவப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊரில் அடிக்கடி திருட்டு போகுது. நகை திருடுவாங்க, வண்டி இதுக்கு திருடுவாங்க. இப்போ வந்து கேபிள் ஒயர் அறுக்குறாங்க, போர் செட்டில் உள்ள கேபிள் ஒயர்லாம் அறுக்குறாங்க. இப்போ டிரான்ஸ்பாரத்தை உடச்சி அள்ளிட்டு போயிட்டாங்க. இப்போ இது பயிரெல்லாம் காயுது. நடவுக்கு சேறு அடித்தவனுக்கு கிடக்கு. கடலக்கொடியெல்லாம் அரிக்கிற கடலக்கொடியாக இருக்குது. அது அதுக்கும் தமிழ்நாடு முதல்வர் ஐயா தான் உடனே எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து கொடுக்கணும். வேறு எங்கிட்டும் தண்ணி பாய்ச்சறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. அந்த கடலக்கொடியை அரிக்க முடியாமல் அப்படியே போயிடும். மழையும் இல்லை. நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும். நாங்கள் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களால் எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கெல்லாம் வருமானம் எங்களுக்கு இதுதான் வருமானம் எங்களுக்கு. நீங்கள் தான் ஏதாவது உதவி செய்யணும்.
பேரு?
பேர் உஷாராணி.